கோயம்புத்தூர் விழாவின் 17ஆம் பதிப்பின் ஒரு பகுதியாக சர்தார் வல்லபாய் பட்டேல் கல்லூரி சார்பில் டெக்ஸ்டைல் வாக்கத்தான் நிகழ்ச்சி பந்தயசாலையில் நடைபெற்றது. கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள், குழந்தைகள் பங்கேற்றனர். கோவை தெற்கு எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
இங்கு உற்பத்தி செய்யக்கூடிய பல்வேறு விதமான பாரம்பரியமாகட்டும் நவீனமாகட்டும் இதற்கெல்லாம் ஒரு அதிகமாக விழிப்புணர்வை உருவாக்கி இந்த ரகங்கள் எல்லாம் நம்முடைய பகுதிக்கு சொந்தமானவை என்று மக்கள் பெருமிதம் கொள்ளத்தக்க வகையிலே இதற்கென நிகழ்ச்சிகள் தனியாக உருவாக்கப்பட வேண்டும். கோவை விழா கடந்த ஒரு வார காலத்திற்கு மேலாக பல்வேறு இடங்களில் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த விழாவினை ஏற்பாடு செய்கின்ற விழா குழுவினருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். அது மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட அதை உடனடியாக என்னன்னு சொல்லி கவனிக்க சொல்லி சொல்கிறோம். இது பழைய பாலம் இல்லையா? இப்போ புதுசாக கட்டியிருக்கிற பாலமா? ஓகே. நிச்சயமாக தர கட்டுப்பாடுகளை எல்லாம் சரியான விதத்தில் அவர்கள் பின்பற்றி இருக்கிறார்களா என்பதை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும். சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக அந்த பகுதிக்கு கவனம் கொடுத்து அது எந்த அளவிற்கு பாதுகாப்பாக உள்ளது என்பதையும் உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் ஆயிரக்கணக்கான மக்கள் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த விதத்திலேயும் ஒரு சிறு அசம்பாவிதம் கூட நடைபெறாத வண்ணம் இதை உடனடியாக கவனிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தவறு செய்தவர்கள் அந்த பாலம் கட்டுவதிலே யாராவது ஒரு தர கட்டுப்பாடு குறை இருந்தால் அவர்கள் மீதான நடவடிக்கையும் அவர்கள் எடுக்க வேண்டும்.